பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நன்மையை செய்யணும்னு சொன்னாக்கா அது தம்முடைய வசனத்தை அனுப்பிதான் அவர் செய்கிறார் அப்படிங்கிறதாக வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு அவருடைய பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய கால்களை சாத்தான் விரிக்கக்கூடிய, சத்துரு விரிக்கக்கூடிய அந்த வலைகளுக்கு நீங்களாக்கி விடுவிக்க அவர் விரும்புகிறார். இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுகிறார். வேடர்கள் குருவிகளை பறவைகளை எல்லாம் பிடிப்பதற்காக வலைகளை விரித்து காணக்கூடிய விதத்தில் அங்கே தானியத்தை கொஞ்சம் தூவி வைத்திருப்பார்கள். அந்த குருவிக்கு அந்த வலைகள் தெரியாமல் தானியத்தின் மேலே கண்களை வைத்து வந்து அந்த தானியத்தை சாப்பிடுகிறேன் என்று சொல்லிட்டு வேடர்களுடைய வலைகளில் அது சிக்கிக்கொள்ளும். அதே போல தான் சாத்தான் சத்துரு துஷ்ட மனுஷர்கள் மூலியமாக, சூழ்நிலைகள் மூலியமாக இருதயத்தில் பல தீமையான எண்ணங்கள், யோசனைகள், ஆசைகளை விதைத்து அவனுடைய வலைகளிலே சிக்கிக்கொள்ளும்படிக்காக அவன் செய்து விடுகிறான். பாவம் என்கிற வலைகளிலே சிக்கிக்கொள்ள பண்ணி விடுகிறான். பண ஆசை, பொருள் ஆசை என்கிற வலைகளிலே சிக்கிக்கொள்ள பண்ணி விடுகிறான். கெட்ட மனிதர்களுடைய உறவு அல்லது தவறான வழியில் நடத்தக்கூடிய நண்பர்கள் அப்படி சொல்லிட்டு அப்படிப்பட்ட வலைகளில் சிக்கிக்கொள்ள பண்ணி விடுகிறான். அல்லது உங்கள் கூட இருக்கிறவங்க, நீங்கள் அன்பு செய்தவங்க, நீங்கள் உதவி செய்தவங்க உங்களுக்கு விரோதமாகவே குழியை தோண்டி வைத்து நீங்கள் எப்போ விழுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னை அப்படிப்பட்ட எல்லா வலைகளுக்கும் என்னுடைய கால்களை நீங்களாக்கி விடுகிறார் என்பதாக. அதற்கு காரணத்தை அந்த வசனத்திலேயே சொல்கிறார், என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கும் என்பதாக. பல நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் ஆலயத்தில் போயிட்டு அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், கர்த்தர் மேலே விசுவாசமாக நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் கூட ஒரு பாவ காரியம் என்று சொல்லி வரும்பொழுது அந்த வலையில சுலபமாக விழுந்துவிடக்கூடிய சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. அல்லது பணம், பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அதை அடைந்தே தீருவேன் என்கிற ரீதியில் தவறான தீர்மானங்களை எடுத்து தவறான வழிகளில் சென்று அந்த பொருளாசை என்கிற அந்த வலைகளில் கால்கள் சிக்கும்படிக்காக நேர்ந்து விடுகிறது. அல்லது வந்து நண்பர்கள் இருப்பாங்க, தவறான காரியத்தை செய்ய வைக்கிறாங்க, தவறான பழக்கங்களை கற்றுக் கொடுக்குறாங்கிறத அறிந்தும் அந்த நட்பு கெட்டு போய்விடும், தங்களை ஒதுக்கி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோடு கூட சமரசமாகி உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடுகிறதை பல நேரங்களில் நாம் காண்கிறோம். சிம்சோன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் இச்சை, விபச்சாரம், பாவம் என்கிற வலைகளில் அவனுடைய கால்கள் சிக்கி கொண்டிருந்தது பாருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட மூன்றரை வருஷமாக சுற்றி கொண்டிருந்த அந்த யூதாசு பண ஆசை, பொருளாசை என்கிற வலையில அவனுடைய கால்கள் சிக்கி கொண்டிருந்தது. காயின், ஆபேல் அவர்களுக்கு அவருடைய பெற்றோர்களால தேவனுடைய சித்தம் போதிக்கப்பட்டு இருந்தும் காயினுக்கு தேவனுடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் கீழ்ப்படியாமை, அந்த இருதய கடினம் என்கிற அந்த வலையில அவனுடைய கால்கள் பலமாக சிக்கி கொண்டிருந்தது பாருங்க. அதே போலதான் சவுல் ராஜா இஸ்ரவேல் தேசத்தினுடைய முதல் ராஜா அவன்தான். தேவனே தெரிந்து கொண்டு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்திருந்தார். ஆனால் அவனுக்குள்ளாக அந்த பொறாமை, காய்மக்காரம், பழி வாங்குதல், பயம் அப்படிங்கிற அந்த வலைகளெல்லாம் அவனுடைய கால்கள் வகையாக சிக்கி கொண்டிருந்தது. அவைகளே அவர்களை அந்த அழிவுக்கு நேராக நடத்தி கொண்டு சென்று விட்டது. ஆனால் இந்த சங்கீதக்காரனுடைய அனுபவம் என்ன? என்னுடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறபடினால அவர் இப்படிப்பட்ட அந்த வலைகளுக்கெல்லாம் என்னுடைய கால்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்பதாக. அப்போது என் கண்கள் கர்த்தரை எப்பொழுதும் நோக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்? அதே சங்கீதத்தில் முன் வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, சாந்த குணமுள்ளவர்கள், மனத்தாழ்மையோடு நடக்கிறவங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய தங்களை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறவங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று சொல்லிட்டு விரும்புகிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் தம்முடைய செம்மையான பாதையை அவர் தெரியப்படுத்தி அதில் அவருடைய கால்கள் இடராதபடிக்கு நடத்தி விடுகிறாராம். அந்த வழியில் குழிகளும் கிடையாது, பள்ளங்களும் கிடையாது, வலைகளும் கிடையாது. ராஜ பாதையில் தேவன் அவர்களை நடத்தி விடுகிறார். நீதியான பாதையில் தேவன் அவர்களை நடத்தி விடுகிறார். யோசேப்பு எகிப்து தேசத்தில் போத்திபாருடைய வீட்டில் அவன் இருந்தபொழுது அந்த போத்திபாருடைய மனைவியே அவனிடத்தில் தப்பாக நடக்க அவனை இழுத்த பொழுது அவன் அந்த வீட்டை விட்டு அந்த வேலையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஓடியே போய்விட்டான் பாருங்க. அந்த பாவம், இச்சை, விபச்சாரம் என்கிற அந்த வலைகளில் என்னுடைய கால்களை சிக்கிக்கொள்ள நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிவிட்டான். அதற்கு என்ன காரணம்னாக்கா, அவனுடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருந்தது. அவன் சொன்னான், நான் தேவனுக்கு பயப்படாமல் தேவனுக்கு விரோதமாக இவ்வளோ பெரிய பொல்லாங்க எப்படி செய்ய முடியும் என்றுட்டு தான் அந்த வேலையே தூக்கி எறிந்து விட்டு அந்த இடத்தை விட்டு அவன் ஓடி போய்விட்டான். அவனுடைய கால்கள் அன்றைக்கு அந்த வலையில சிக்கிக்கொள்ளவே இல்லை. தேவன் அவனுக்காக வைத்திருந்த உன்னதமான ஸ்தானத்திற்கு அது அவனை நடத்தி கொண்டு சென்றது. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய கால்கள் அப்படி ஏதாவது ஒரு வலைகளில் சிக்கி கொண்டிருந்திருக்கலாம். தவறாக எடுத்த தீர்மானங்கள், அல்லது பணத்தின் மேலே ஆசை வைத்து, பொருள் மேலே ஆசை வைத்து, அல்லது வந்து நட்புகள், ஃப்ரெண்ட்ஷிப்புகளுக்காக சமரசமாகி அப்படி ஏதோ ஒரு வலையில் என்னுடைய கால்கள் சிக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு தேவன் அதிலிருந்து விடுதலையை தருகிறார். உங்களுடைய கண்களை அவர் மேலே எப்பொழுதும் நோக்கி கொண்டிருக்கும்படிக்காக அவர் திருப்புகிறார். அவருக்கு பயந்து நடக்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க அந்த அர்ப்பணிக்கிற இருதயத்தை இன்றைக்கு தேவன் தருகிறார். நீங்கள் அர்ப்பணிக்கிறீங்களா? அது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்கள் கண்கள் எப்பொழுதும் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும்படிக்காக நீர் திருப்புவீராக. அதற்கு தேவையான கிருபையை தருவீராக. சத்துரு விரித்த எல்லா வலைகள், துஷ்ட மனுஷருடைய எல்லா வலைகள், அதையெல்லாம் கிழித்து எறிந்து விட்டு அங்கிருந்து விடுதலையை நீர் உண்டு பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.